தமிழக்கா நான்.
நா- நானும் உவவும் தான் கால ஒரு மாதிரி ஒரே கலர்ல போட்டுக்கிறோம்.
தர்ஜினியும் நீங்களும் தர்ஜினி நீங்களும் ஒரு கலர். வணக்கம் ஜெயமலா அவர்களே.
ரஜினி இதே உடுப்பு தான், இளையோர் யோகாக்கு இதே உடுப்பு தான் இப்போ போட்டு.
ஜெயமலா அவர்கள் வாங்க, வணக்கம். மியூட்ல நிற்கிறீங்க.
வணக்கம்.
என் இனிய வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஆரம்பிக்க, நான் தண்ணி எடுத்து ஓடியா.
ஓ, இருமல்.
ஆரம்பமானது இளையோர் யோகா ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் வணக்கம். பாருங்கள்.
இனிய உற்சாகமான வணக்கம் வணிகா. இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்டுடைய பாமுகம் பா டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது அங்கத்துடன் இன்று இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐப்பசி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பா டிவி சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் மாண்பு போற்றுவோம் மாதமான அக்டோபர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய குறள் அதிகாரம் நூற்றி எட்டு, கயமை, குறள் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்ற திருக்குறளின் விளக்கம். மேலோர் ஒருவன் தனது குறையை சொன்னவுடன் அவனுக்கு உதவி புரிவர். அவற்றின்றி கீழ் மக்கள் கரும்பை போல நன்று நெருங்கிய போதுதான் பயன்படுவர் என்ற திருக்குறளின் விளக்கத்தோடும் இன்றைய இளையோர் யோகா யோகாவிற்கான பழமொழி தலையிடியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். எல்லோரும் உற்சாகம் தானே?
உற்சாகம்.
மிக உற்சாகம். மிக்க நன்றி எல்லோருக்கும்.
உற்சாக வணக்கம், உற்சாக வணக்கம், உற்சாக உற்சாகம்.
தொடர்ச்சியாக உற்சாக வணக்கம்.
நன்றி.
உற்சாகங்கள் தொடரட்டும் என்று கேட்டு சென்ற வாரம் நான் பயிற்சி பார்த்திருந்தேன்னா Vaani NadaMohan அவர்களுடைய தொடர் பயிற்சியும் அவர்களுடன் ஒரு நாள் அன்னைக்கு ஜெயமலர் ஜெயமலர் அவர்களுடைய பயிற்சியும் பார்த்தோம்னா மிக சிறப்பு. தொடருங்கள் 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 என்று உற்சாகம் தந்தபடி உற்சாகமான வார்த்தைகள் தான் அது. உற்சாகப்படுத்துவதற்காகத்தான் இந்த பயிற்சியும். எவ்வளவுதான் நாங்கள் செய்தாலும் இந்த பயிற்சி நிச்சயம் தேவை. வணிக நெடுக சொல்லுவா, இது நிறைய தேவை, இது எங்களுக்கானது, நாங்க செய்ய வேணும் என்று சொல்லி சொல்லுவா. அது உண்மை. நாங்க ஒளிச்சிருந்து செய்வோம், ஏன் செய்யறோம்னு தெரியாம செய்வோம். ஆனா சில பேர் இப்படி சேர்ந்து செய்யறது விரும்ப மாட்டோம். அதோட தொலைக்காட்சியில வந்து செய்யறது செய்யாயினம். ஆனா இப்ப கூட நாங்க செய்யற இந்த பயிற்சி நீங்க திரையில வெளியில வந்து முன்னுக்கு நிக்காலும் பரவாயில்ல, விழுந்து கிழுந்து போடாம மெதுவா முட்டி கட்டி எங்கேயாவது இடிபடாம தூர தள்ளி நின்று கூட நீங்க திரையில தெரியாலும் இணைஞ்சு செய்யுங்க. உங்களால முடிஞ்சது செய்யுங்க. தொடரும் பயிற்சியாளர்களுக்கும் இணைந்து கொள்ற எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடருங்கள் என்று அன்பாக கூறி பயிற்சிக்குள்ள போகலாம். இன்றைக்கு நாங்க இன்று ஒரு புது ஆசனம், நின்று செய்கிற ஆசனங்கள் தான் கூட செய்கிறோம். வருங்காலங்கள்ல பயிற்சி எடுத்துக்கொண்டு போகும்போது Vaani NadaMohan அவர்களால தொடர்ச்சியாகவும் ஜெயமலர் அவர்களும் நிச்சயம் இணைந்து கொள்வார். அவருடைய நேரத்துல அந்த பயிற்சி தொடரும் போது நாங்க இருந்து செய்யற பயிற்சியை கூட வரலாம். ஒரு முறை கதிரையில இருந்து செய்யக்கூடிய பயிற்சியிலையும் செய்யலாம் என்று கேட்டு அதற்கு உடன்படியாக நாங்க படித்துக் கொண்ட ஆசனங்கள் ஆஹ் ஏகபாதாசனம், உட்கட்டாசனம், விரிச்சி ஆசனம், மர ஆசனம், அது விரிச்சி ஆசனம் என்று சொல்லுவேன், அர்த்தகடி ஆசனம்.
மர ஆசனம்.
அதே நிழல் அந்த வரிசையில இன்று நாங்க பார்க்க போறது தடாசனம். தடாசனமும் நின்றுதான். அதுக்கு நாங்க செய்திருக்கிறோம், ஒரு பெயரை கொடுக்கிறோம் அந்த பயிற்சிக்கு. அந்த தடாசனம் என்ற பயிற்சியை இன்னைக்கு செய்ய போறோம்.
நேற்று அப்பொழுது அத்தகடி ஆசனம் செய்தோம்.
முதல்
என்ன தமிழக்கா?
ஆம் ஆம்
கையை உயர்த்தி சரிகிறது. ஆ,
ஆம் ஆம்.
அப்போ நாங்க இப்ப இன்று ஆறாவது ஆசனம் நினைக்கிறோம். ரத்தகடி ஆசனம், கோணாசனம், ஹம் உட்கட்டாசனம், மராசனம், ஏகபாதாசனம் என்று தடாசனம் என்ற பயிற்சியோட நாங்க இணைய இருக்கிறோம்.
உட்கட்டாசனம்.
மிக சுலபமான பயிற்சி, யாரும் பார்க்கல உங்களை. தூர தள்ளி நில்லுங்கோ, நல்ல பெரிய தோப்புலாசா ஒரு உடுப்பு போட்டுருங்கோ, நல்ல ஒரு நல்ல ஒரு மத்த காலை நோகடிக்காம பார்த்துக்கொள்ளுங்க, கைகளை முட்டுப்படாம அடிப்படாம பார்த்துக்கொள்ளுங்க, முடிஞ்ச அளவு செய்யுங்க. அந்த செய்யற இருபது நிமிஷமும் மூச்சுல கவனம் வச்சிருங்கோ. அவ்வளவுதான். உற்சாகமான வர வரவேற்போட பத்மினி அண்டியை அழைத்தபடி பயிற்சி பண்ண போகலாம். சரி, பத்மினி அண்டி கொஞ்சம் தூர தள்ளி நின்று நாங்க பயிற்சி பண்ண போகலாம். இப்ப நிமிந்திருந்து அல்லது உங்களோட வசதிப்படி எது உங்களுக்கு வசதியோ அது மாதிரி அப்படி சின்முத்திர விரும்பினா பிடிக்கலாம், அல்ல மடியில கை வச்சிருக்கலாம். கண்களை மூடி முள்ளந்தண்டை நேர வச்சு கழுத்தை மடக்காம ஆடாம அசையாம இருந்து எங்களை நாங்கள் தயார்படுத்தும் நேரம். யாரும் எங்களை முதல்ல பார்க்கல, சரியோ? நல்ல உள்மூச்சு வெளிமூச்சுல கவனம் செய்யுங்கோ. கண்களை அழகா மூடிக்கொள்ளுங்கோ. வாய் நாக்கு பல்லெல்லாம் நிரம்பக்கூடாது கொள்ளக்கூடாது, சாதாரணமா வச்சு நிறைய உள்மூச்சு எடுங்கோ, வெளிமூச்சு விடுங்கோ. உங்களுடைய வார்த்தைகளால உங்களுடைய உடல் உறுப்புகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கோ. இது எனக்கான நேரம், இது இன்றைய நாள் மாதிரி எல்லா நாட்களையும் வர இருக்கிற நாட்களை செலவு செய்து நான் மகிழ்ச்சியானதாக்குவேன். என்னுடைய உடல் உறுப்புக்கான இந்த சின்ன பயிற்சி, சின்ன சரியான சின்ன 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 பயிற்சி முயற்சி செய்ய போறேன். முடிஞ்ச அளவு தான் நான் செய்வேன். என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் அதை ஏற்றுக்கொள்ளணும். என்னுடைய உடல் உறுப்புக்கு அது ஒத்து வர வேணும். என்னால முடிஞ்சதை தான் நான் செய்ய போறேன், முயற்சி செய்ய போறேன். எனக்கு அது ஒத்து வரும். என்னுடைய உடல் உறுப்புகளை நோகடிக்காம வலி கொடுக்காம அதை நான் செய்ய வேண்டும். என்னால முடியும் என்று தயார்படுத்திக் கொள்ளுங்கோ. நல்ல நிறைய முள்ளுக்கு மூச்சிடுங்கோ.
மெதுவா வாய்களை மூடிய இருந்தபடி ரெண்டு மூக்கு துவாரத்தாலையும் மெதுவா வெளியிடும். மறுபடியும் சரி, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இது உங்களை இந்த உடம்புக்கு நீங்கள் தயார்படுத்திக் கொள்ற நேரம். நாங்கள் செய்ய போற பயிற்சி இது. எப்பவும் போல எழும்பி ஒரு கை கால் எல்லாம் முத்தறி ஆடி எழும்பி குனிஞ்சு நிமிர்ந்து விட்டுட்டு பத்து தொகுதி ஒரு துள்ளல் குடு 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 முடிஞ்சது. கைகளை உதறி கால்களை உதறி இருந்துட்டு எழும்பி, சின்ன வயசுல நான் நிறைய செய்திருப்போம். கால் அங்க உதறி இங்க உதறி உதறி திரும்பி ஆடி இப்படி எல்லாம் செய்துட்டு சரி, இப்ப நாங்க தோப்பு கரணம் போட போறோம். கால் அகலமா வச்சிருக்க போறோம். தோப்பு கரணத்துக்கு கை எனக்கு முடியாது, சோறு எனக்கு பிடிக்க முடியல என்றவர்கள் கைகளை இறக்கி முன்னுக்கு மார்பகத்துக்கு முன்னுக்கு ரெண்டு கைகளையும் கும்பிட்டபடி இருந்து எழும்புறது. அதையும் உங்களுக்கு ஏற்ற வகையில் கீழே புகைக்க மூச்சு விட்டு கொண்டு மேல் எழும்பிக்க மூச்சு விட்டு கொண்டு ரெடி. ஆறுதலா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு, வாழ்த்துக்கள். அப்படியே காலை மடிச்சு விடுங்க. பின்னுக்கு காலை பின்னுக்கு மடிச்சது. இப்ப நாங்க தலை எப்பவும் போல கை, இடுப்பு, முழங்கால், பாதம், இது எப்பவும் இந்த பயிற்சி செய்ய போறோம். ஆனா குறைஞ்ச அளவு எண்ணிக்கையில, அது உங்களுக்கு தெரியும். அதனால ஒன்று ரெண்டு சொல்ற அஞ்சு எண்ணிக்கைக்கு செய்து வேண்டாம். முதல்ல கால அகலமா வச்சுக்கொண்டு கொஞ்சம் இடைவெளி வச்சு வட்டிவா நிமிர்ந்து நின்றுட்டு இடுப்புல கையை வச்சுட்டு ஆழமான உள் மூச்சு வெளி மூச்சு விட்டுட்டு சாதாரணமா அந்த மூச்சுல கவனம் இருக்கணும். உள் மூச்சு வெளி மூச்சுல அப்படியே மூச்சை கொ விட்டபடி குனிஞ்சு பார்க்கறது. உடம்பு நேரே இருக்கணும், கழுத்து மட்டும் தலையை மட்டும் குனிஞ்சு நிலத்தை பார்க்கணும். மூச்சு எடுத்துக்கொண்டு அப்படியே அண்ணாந்து பார்க்கறது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அப்படியே மூச்சை விட்டு கொண்டு கீழே, மூச்சு எடுத்துக்கொண்டு மேல, கீழே, மேல. மிக சிறப்பு. கீழே மேல. சிறப்பு. அதே மாதிரி நிமிர்ந்து நின்று கொண்டு கையெடுப்புல வச்சபடியே வலது பக்கம் கழுத்தை மட்டும் திரும்புறது, உடம்பு திரும்பக்கூடாது. அப்படியே நின்றோட நேரம். மற்ற பக்கம் மூச்சு மாறி மாறி ஒரு பக்கம் மூச்சு விட்டு கொண்டு ஒரு பக்கம் மூச்சு விட்டு கண்ணை மூடிக்கொண்டு வடிவா செய்து பாருங்க. மூச்சோடு செய்யக்க எங்களுக்கு அந்த பலன் நிறைய கிடைக்கும். தொடர்ச்சியா செய்கிற வரி மெதுவா வலது இடது பார்த்துட்டோம், கீழே மேல பார்த்துட்டோம். வல பக்கமா வட்டமா சுத்த போறோம். ஆறுதலா சாதாரண மூச்சோட அதுக்கு முடம்பாடாம கழுத்தை மட்டும் அப்படியே வலது பக்கமா ஒரு மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கை நோகடிக்காம மெதுவா சுத்தி முடிச்சிட்டு இடது பக்கமா அப்படியே சுத்தம். ஆறுதலா சாதாரண மூச்சுல கழுத்தை நோகடிச்சிடாம மெதுவா. சிறப்பு. நிறைவு செய்துட்டு இப்ப நாங்க இருக்கு இந்த கையை பொத்தி பிடிக்கிறோம். ஒரு கை இடுப்பு இருக்குது, கால்கள் கொஞ்சம் இடைவெளி இருக்குது. நிமிர்ந்து நிற்கிறோம், பார்வையை முன்னோக்கி வச்சிருக்கிறோம், மூச்சுல கவனம் செலுத்துறோம். முன் பக்கம் எவ்வளவு முடியுமோ முன் பக்கம் வட்டம். ஒன்று சாதாரண மூச்சு, இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே பின்பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே மாதிரி இந்த சுத்தி கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு இடது கை எடுக்கிறோம், பொத்தி பிடிக்கிறோம். முன்பக்கமா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே பின்பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. சிறப்பு. இப்ப நாங்க கை அதே கால் இடைவெளி, இடது கையை முன்னேற்றோம், வலது கையால பத்தி பிடிக்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. இன்னொரு தடவை செய்ய போறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. சிறப்பு. அதே மாதிரி கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு பெரிய வட்டம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே மற்ற பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, பெரிய வட்டம், எட்டு. அதே கைகளை கொண்டு வந்து முழங்கால வச்சு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதே மற்ற பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்படியே பாதத்துக்கு செய்ய போறோம். பாதத்துக்கு முன் விரல் நடக்க போறோம். அப்ப கையை திறந்து பூட்டி திறந்து பூட்டி சாதாரண மூச்சு. நிமிர்ந்து நிக்கிறோம். விரல் விரல நடக்கிறோம். கை திறந்து பூட்டி திறந்து பூட்டி திறந்து பூட்டி திறந்து பூட்டி விரல்ல நடக்கிறது. அதே போல குதியில நடக்கிறது. அப்பவும் விரல்கள் திறக்கிறது போடுறது. சிறப்பு. இப்ப பக்கவாட்டுக்கு, பக்க காலுக்கு, இப்ப உள்காலுக்கு கையை திறந்து பூட்டி அங்காலே இங்காலே உள்கால். சிறப்பு, வாழ்த்துக்கள். இப்ப நாங்க சிவர் அல்லது கதிரியோ எதுவும் இருந்தா ஒரு கையால பிடிச்சு கொண்டு, பிடிக்க நீ தனியா செய்யணும்னா தனியா செய்யணும், அல்லது பிடிச்சு கொண்டு உதவியோட ஒரு கையெடுப்புல வச்சுட்டு வலது காலை முன்னுக்கும் பின்னுக்கும் மாற்றலாம். முன்னுக்கு பின்னுக்கு ஒரு காலை நின்று கொண்டு உதவியா பிடிச்சு கொண்டு நேர நின்று கொண்டு சாதாரண மூச்சிலே நின்று கொண்டு முன்னுக்கு பின்னுக்கு இவ்வளவுதான். காலை ஆட்டம் அவ்வளவு. அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கு திரும்புறோம். அது மற்ற காலை பிடி மற்ற கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு உதவிய சிலரோடையோ கதிரையில பிடிச்சிட்டு மற்ற கால் முன்னுக்கு பின்னுக்கு மெதுவா ஒரு காலை பாதத்தை நிலத்துல அமர்த்தி பிடிச்சு கொண்டு முன்னுக்கு பின்னுக்கு.
சரி, வாழ்த்துக்கள். இப்ப அப்படியே பின் காலை மடிக்க போறோம். அது உங்களுக்கு தெரியும். நல்லா பின்னுக்கு திரும்பி நின்று கொண்டு கையை பின்னுக்கு வச்சுட்டு குதிக்காலை கொண்டு வந்து கையில வர்றோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரி, வாழ்த்துக்கள். இப்ப நாங்க இந்த கைய இடுப்புல வச்சுக்கொண்டு நாங்க தான் இப்ப பெரியாள், நான் தான் பெரியாள்னு சொல்லுவார்கள். அது மாதிரி எங்களோட புஜங்களை முன்னோக்கி தந்து கூடிக்கொண்டு நிக்க கூடாது. அப்ப நாங்க நிமிந்து நிக்கணும். இந்த நிமிந்து நிக்க இடுப்புல நாங்க கையை வச்சிருக்கோம். இப்படியே பின்னுக்கு தள்ளுறோம். தோள் மூட்டை பின்னுக்கு தள்ளுறோம். நோகடிக்காம கவனமா செய்யுங்க. தனியா அந்த புஜங்கள் மட்டும் பின்னோக்கி தள்ளப்படணும். இது அழுத்தி பிடிச்சிருக்கணும் இடுப்ப கை. அத பின்னுக்கு தள்ளலாம். அதே கைய இப்படி எடுத்துட்டு ஒரு கை கீழே ஒரு கை மேல, ஒரு கை கீழே ஒரு கை மேல இப்படி வச்சுக்கலாம். அதிகம் கையை நோகடிக்காம மெதுவா மெதுவா. அதே நாங்க எப்பவும் போல மணிக்கட்டை பிடிச்சு எவ்வளவுக்கு நாங்க கையை பின்னே கொண்டு போக முடியுமோ அவ்வளவுக்கு கொண்டு போறோம். முன்னுக்கு கொண்டு மூச்சோட செய்யலாம். எவ்வளவு பின்னே கொண்டு போக முடியும் கொண்டு போயிட்டு இப்படி போறோம், முன்னுக்கு வாரம், கிட்ட வாரம். சரி சரி. அதே போல இந்த விரல்களை பின்னோக்கி தள்ளிடுவோம். மாறி மாறி மெதுவா நேர நின்று கொண்டு நிமிர்ந்து நின்று கொண்டு கையை முன்னுக்கு நீட்டிட்டு இந்த விரல்களை தட்டி அப்படியே முஷ்டி பொத்தி பிடிச்சிட்டு இதை சுழட்டி விடுவோம். அப்படியே ஒரு பக்கம் உள் பக்கமான ஒரு சுத்து. கையை நல்லா முன்னுக்கு நீட்டி இருங்கோ. நோகுமண்டா அது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு. மற்ற பக்கம் இவ்வளவு இவ்வளவுதான் செய்ய முடியும்னா இதுல வச்சு செய்யுங்கோ, அல்லது நீட்டி செய்ய முடியும்னா நீட்டி செய்யும். உள்பக்கம் வெளிப்பக்கம். சிறப்பு. இப்ப அதே ரெண்டு கையை கொண்டு வந்து தட்ட போறோம். இதுல ரெண்டு தட்டையில கீழே கொண்டு காலுக்கு கீழே மெதுவா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. சிறப்பு. வாழ்த்துக்கள். இது இன்றைய பயிற்சியா இருக்கும். கைகளுக்கு கால்கள் விட இந்த ரெண்டு மூன்று பயிற்சி கூட செய்திருந்தாங்க. இதோட நான் சொன்ன மாதிரி என்ன ஆசனம் சொல்லியிருந்தேன்னா சரி, தடாஸ்
நராசனம்.
தடாசனம் தடாசனம்.
தடாசனம் தானா தானா தடாசனம் தடா.
ரசம்.
சரி, இப்ப அந்த ஆசனம் வந்து எல்லாரும் நிமிர்ந்து நில்லுங்க. கால்கள் சேர்த்து உதவி எடுத்துக்கொள்ளுங்க. சிலரோடு இருக்கிறார்கள், சிலரோடு நின்று கொள்ளுங்க. அந்த ஒரு பக்கம் பிடிச்சு கொண்டு செய்யக்கூடியாக பிடிச்சு கொண்டு செய்யலாம். அல்ல நான் தனியாக நின்று செய்வேன் என்றால் செய்யலாம். ஒன்றும் இல்லை. இது அப்படியே நிற்கிறோம், கால்கள் அப்படியே சேர்த்து நிற்கிறோம், கைகளை பக்கவாட்டுக்கு வச்சிருக்கிறோம். அப்படியே கைகளை மேல கொண்டு போகும்போது ரெண்டும் ஒன்றோட ஒன்று சேர்த்துட்டு உங்களை பாருங்க காட்டுறேன். இப்படி மேல் நோக்கி தள்ளுவோம். இந்த கையை நல்லா காதோரம் இழுத்துட்டு இப்படி கொண்டு போயிட்டு இப்படி மேல தள்ளப்படணும். தள்ளப்படும் போது விரல்ல வரணும், நீங்க குதிய தூக்கணும். விளங்கினதா? மெதுவா சிலரோட நின்று கூட செய்யலாம். நீங்க இப்ப சேர்ந்து காலை வச்சிருக்கிறோம், கைகளை பக்கத்துல வச்சிருக்கிறோம். மூச்சு அப்படியே எடுத்து கொண்டு போய் மேல் நோக்கி ரெண்டு கையையும் சேர்க்கிறோம். காதோரம் இழுத்து பிடிக்கிறோம். அப்படியே கையை பிரட்டி மேல தள்ளுறோம். அப்படியே உன்னி எழும்புறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவா கீழே வைக்கிறோம். புதிய கையில மறுபடியும் மேல ரெண்டையும் ஒண்டா சேர்த்து எப்படி போனோமோ அதே மாதிரி வர. என்ன ஆசனம் செய்தோம் தவமலரண்டி?
தடாசனம்.
என்ன?
தடாசனம்.
சதாசனம்.
தடாசனம். தடாசனம் அதுல நிறைய வகை இருக்கு. இது ஒரு ஒரு
தானாவா சானாவா?
தானா தானா தடாசனம்.
தானா. ஆ, சதாசனம். ஆ, நன்றி.
சரி, இது முறை முறை பத்து எண்ணிக்கைக்கு செய்ய போறோம். சேர்ந்து நிக்கிறோம். நீங்க இருந்து செய்யறாக்கள் இருந்தபடியே செய்யலாம். காலை சேர்த்து வச்சுட்டு நின்று செய்யறாக்கள் நின்று, பிடிச்சு கொண்டு நிற்கிறாக்கள் பிடிச்சு கொண்டு. இதே எப்படி வேணுமெண்டா காலை முதல்ல சேர்த்து வைக்கணும். கைகளை பக்கவாட்டுக்கு வச்சிருக்கணும். கண்களை மூடி செய்து பாருங்க. நல்ல ஒரு ஆசனம். முடிஞ்ச அளவு முயற்சி செய்வோம். கைகளை பக்கத்துல வச்சுட்டு அப்படியே நிறைய மூச்சு உள்ளுக்கு எடுத்துக்கொண்டு ரெண்டு கையையும் ஒன்றா சேர்த்து கொண்டு காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு கைகளை பிரட்டி விரல்களை கோர்த்து மேல் நோக்கி தள்ளியவாறு விரல்ல அப்படியே எழும்புறது. ஒன்று, இரண்டு, சாதாரண மூச்சு. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. நிறைவு செய்யும் போது குதிய முதல்ல கீழே வச்சு கைகளை ஒன்றோட சேர்த்ததை மேல அப்படியே கொண்டு வந்துட்டு தளர்த்திட்டு விரல்களை பிறகு ஆறுதலா கைகளை கீழே கொண்டு வரும்போது மூச்சை விட்டு கொண்டு அப்படியே வராதான் தடாசனம். மிக சிறப்பு. இது நீங்க மறக்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பவுஸ் எடுத்து அதை பிரேக் எடுத்து நீங்க இடைவெளி எடுத்து எடுத்து இந்த மூச்சு பயிற்சியோட சேர்ந்து அதை பயிற்சியை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. எப்படி நீங்க போறீங்களோ அப்படியே நிறைவு செய்ய வேணாம். அதுல கவனம் இருந்தா சரி. கைகளை நோகடிக்காத வேண்டாம். மிக சிறப்பு. இந்த ஆசனம் நீங்க மறக்க மாட்டீங்க. இப்ப மூச்சு பயிற்சிக்குள்ள வரலாம். ரெடி? மூச்சு பயிற்சிக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கொள்ளுங்க. மூக்கு துவாரங்களை சுத்தமா மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி என்னன்னே சொல்லி தொடங்கிறது. வாழ்த்துக்கள் சரி. அப்படியே கண்களை மூடி நிமிந்திருந்து வச்சிராசனத்துல இருக்கிறது பெண்களுக்கு அழகு அல்லது அரை பத்மாசனம். இன்றைக்கு நாங்க ஒரு மூக்கால வெள்ள இடது மூக்கால எடுத்து வலது மூக்கால விடுறது, வலது மூக்கால எடுத்து இடது மூக்கால விடுவோம். அதுக்கு இந்த விரல்கள் பார்க்கறதுக்கு ஒரு அழகாயும் இந்த ஒரு முத்திரையோடையும் தான் இதை பிடிப்போம். இந்த சுண்டு விரலையும் நெடு விரலையும் உள்ளுக்க மடிச்சு வைப்போம். பெருவிரலும் வெள்ளகை பெருவிரல் மோதிர விரலை பாவிச்சு கொள்வோம். மாறி மாறி உங்களுக்கு தெரியும், கண்களை மூடி இருக்கணும், நிமிந்திருக்கணும், கழுத்து மடிபடக்கூடாது. ஆறுதலா வடிவா செய்வோம். ஒரு அவசரமும் இல்லை. ரெடி? முதல்ல இடது மூக்கால சுவாசத்தை எடுக்கிறோம், வலது மூக்க பொத்தி பிடிச்சிருக்கிறோம். எடுத்த சுவாச மூக்கு துவாரத்தை மோதிர விரலால அடைக்கிறோம். வலது மூக்கால மெதுவா வெளியிடுறோம். இப்ப வலது மூக்கால சுவாசத்தை உள்ளெடுக்கும் போது இடது மூக்கு அடப்பட்டிருக்கும். அதை பெருவிரலால பொத்தி கொண்டு இடது மூக்கு இந்த துவாரத்தை மோதிர விரலை அகற்றி அதால மெதுவா வெளியில விட இவ்வளவுதான். மாறி மாறி ஒரு ஐந்து எண்ணிக்கை செய்ய போறோம். நிமிந்திருக்கோணம், கழுத்து மடிக்க கூடாது. வச்சிராசனம் அல்லது சுகாசனம், அரை பத்மாசனம் போட்டிருக்கிறோம். அல்ல கதிரையில இருந்தா கால்கள் ரெண்டு ஒன்றா சேர்த்து வச்சுக்கொண்டு நிமிர்ந்து செய்யலாம். ஐந்து எண்ணிக்கை.
சிறப்பு. இதை நீங்க எவ்வளவு வேகமா மூச்சு எடுக்கிறீங்களோ விடும்போது ஆறுதலா மெதுவா வெளியில உள்ள உள்ள இருக்கிற காத்தையும் முழுக்க வெளியேற்ற மாதிரி ஆறுதலா செய்யலாம். பயிற்சி செய்ய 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 அது உங்களுக்கு விளங்கும். அதனுடைய பயன்களும் நீங்க அனுபவிக்க தொடங்குவீங்க என்று கேட்டு இப்ப எங்கள்ட உடல் உறுப்போட பேசுற நேரம். எல்லாரும் நல்ல வடிவா நினைச்சுக்கொள்ளுங்க உங்களுடைய உடல் உடல் உறுப்புகளை பற்றி. அது கூட சுலபமா நிமிர்ந்திருந்து சின்முத்திர விருப்பம் பிடிக்கலாம், அல்லது மடியில கையை வச்சிருக்கலாம். வலது கைக்கு மேல இடது கைக்கு மேல வலது கையை வச்சு கண்களை மூடி கூனாம நிமிர்ந்திருந்து ஆடாம அசையாம உள்மூச்சு வெளிமூச்சில கவனம் செலுத்தியவாறே உங்களுடைய வார்த்தைகளோட உங்களோட உடல் உறுப்போட நீங்க பேசுற நேரம் இது. நான் நல்ல கெட்டிக்காரன், நல்ல கெட்டிக்காரி. ஒவ்வொரு நாள் பொழுதையும் நான் அழகாக ஆக்குவேன். இன்றைய நாள் பொழுது மாதிரியே வெறும் காலம் வெறும் நாட்கள் எல்லாவற்றையும் நான் அழகாக ஆக்குவேன். என்னால முடியும், எனக்கானது ஆக்குவேன். அந்த ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு வினாடிகள் ஒவ்வொன்றையும் அதற்கு என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் ஒத்துழைப்பு தரும். நல்ல உற்சாகமா இருக்கு. என்னுடைய நாடி நரம்புகள் அத்தனையும் நல்ல அழகா சீரா இயக்கமா இருக்குது. அதுக்கான ஒத்துழைப்பை நான் செய்வேன். அப்படி இருந்தாலும் அந்த முயற்சியை எடுத்து நான் அதை தோற்கடிச்சு அந்த நோவோ வலியோ இருந்தா அதை என்னிடமிருந்து போகடிப்பேன். நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன் என்று ஒவ்வொருத்தருடைய உங்களுடைய வார்த்தை வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய உடல் உறுப்போட பேசுற நேரம் குதிக்கால், குதிக்கால இருந்து அதுக்கு மேல உள்ள பின்பகுதி கண்கால்கள், கண் முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதிகள், தொடைப்பகுதி, பிருஷ்டபாகம், எங்களுடைய நாரி, தண்டுவடம், முதுகு, எல்லா உடல் உறுப்புகளும் பின்பக்கமாக முதுகு, தோள்பட்டை, கழுத்து, பிரடி, தலை, தலையில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனை, எங்களுடைய தலை முடிகள், ஒவ்வொரு முடிகளுடைய கால்கள், நெற்றி, எங்களுடைய புருவம், உச்சி, கண்கள், காதுகள், விழிகள், மூக்கு, மூக்குத்துவாரம், கன்னங்கள், நாடி, பற்கள், நாக்கு, உள்நாக்கு எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாய் நினைத்து கழுத்து பகுதி, தோள், எங்களுடைய புஜங்கள், முழங்கைகள், கைகள், விரல்கள், நகங்கள் என்று ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் நினைத்து எங்களுடைய மணிக்கட்டுகள் நினைத்து நெஞ்சு பகுதி, நெஞ்சு பகுதியில் உள்ள உடல் உள்ளுறுப்புகள் அத்தனையும் எங்களுடைய சுவாசப்பை, இதயம், எங்களுடைய வயிற்றுப்பை, எல்லா வயிற்று உள்ளுறுப்புகள் எல்லாம், கல்லீரல், மண்ணீரல், பெருங்குடல், சிறுகுடல் எல்லாவற்றையும் அப்படியே நினைத்தபடி தொடைப்பகுதி, முழங்கால்கள், எங்களுடைய முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, கெண்டைக்கால், அப்படியே முன்காலுக்கு பாதத்துக்கு வந்து ஒவ்வொரு விரலா சின்ன விரல் ஒவ்வொரு விரல்களையும் நினைத்து என்னுடைய அத்தனை உடல் உறுப்புகளும் நல்ல ஆரோக்கியமா இருக்குது, நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு வலியோ நோவோ வருத்தமோ இருந்தால் அதை என்னை விட்டு போயிட வேண்டும் என்று சொல்லி பெருவிரலை ஆட்டி அதை வெளியில துரத்தி விட்டோம். இல்லை என்றாலும் நான் அந்த அந்த இடத்துக்கான அந்த நிவாரணியை நான் பெற்று அதை சரிப்படுத்தி கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு இரண்டு கை உள்ளங்கைகளையும் எடுத்து நிமிர்ந்திருந்தபடியே உறைஞ்சு கண்களுக்கு மேலே ஒட்டி இரண்டாவது தடவையாக ஒட்டி நிறைவாக ஒட்டி கண்களை விழித்து வணக்கம் சொல்லி மிக்க நன்றி பாமுகத்தளத்திற்கும் இணைந்து ஓடி வந்து இணைந்திருந்த எல்லோருக்கும் ஏமலர் அவர்கள், தமிழர் அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள், பத்மினி அவர்களுடன் எங்களுடைய Vaani NadaMohan அவர்களுக்கு மிக்க நன்றி கூறி இன்று படித்த ஆசனம் தடாசனம், அந்த ஆசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயன்பெறும். இந்த செய்த இருபது நிமிஷ பயிற்சியில கடைசி குறைஞ்சது இந்த நாள் இன்றைய நாளுக்குள்ள ஒவ்வொரு நாளுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம் படை நித்திரைக்கு போக முதலோ நேரம் கிடைக்கும் போதோ கொஞ்ச நேரத்தில இருந்து செய்ய பயிற்சி செய்ய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள் கூறி நீங்க செய்வீங்க நம்பிக்கையோட வாழ்த்துக்கள் நன்றிகள் விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
மிக்க
நன்றி
நன்றி
நன்றி தர்ஜினி.
வணக்கம் தர்ஷினி
வணக்கம் தர்ஷினி,
நன்றி, வணக்கம்.
அவர்களே.
உங்களுக்கு மிக்க நன்றி.
ஆ, சின்ன ஒரு கேள்வி. இந்த பின்னாடி போயிட்டு கைகளை இப்படி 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 வைக்கணுமா?
இல்ல இல்ல, மற்ற பக்கத்துல.
இப்படி இப்படி
இப்படி
இப்படி
ஆ இப்படி வச்சு ஓகே.
இப்படி.
இப்படி
மிக்க மிக்க நன்றி சகோதரி, நன்றி சகோதரி.
ஓ, இது பின்னாடி இப்படி இருக்கும்.
நன்றி பாருங்க.
இது வந்து இப்படி பார்த்துக்கணும்.
இப்ப இத தடாசனத்தை கேக்குறீங்களா வாணிகா?
சிவரம் தடாசனமோ?
ஓ, தடாசனம் இப்படி மேல அப்படியே உயர்த்தி கொண்டு போறான் கைய, இப்படி கும்பிட்டு கொண்டு போறோம் சேர்த்து, பிறகு அப்படியே ஒண்டோடி ஒண்டா சேர்க்கிறோம், அப்படியே
ஓகே. ஓ அப்புறம்
மற்ற பக்கம் திருப்புங்க.
பிரட்டி வர்றோம், அவ்வளவு பிரட்டி.
ஆம்.
ஆனா ஓ இப்படி இப்படி இருக்குமா அப்படியேண்டா?
ஓ, அப்படியே நேர இழுவிட மேல கழுத்துக்கு மேல இருக்கு, மேல உயர பிடிக்கணும்.
ஆ சரி, ஓகே ஓகே.
காதோரம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு
ஆ பின்னாடி இப்படி அண்டு இல்லை. ஓகே
பின்னாடியில உயர காதோரம் மே மராசனம் அதை பிடிப்போம் தானே மேல, அது மாதிரி மேல.
சரி, ஓகே ஓகே.
ஏகபாதாசனத்துக்கு செய்வோம் கையில கும்பிட்டபடி, இது கும்பிடாம மேல் நோக்கி தள்ளும்.
ஓ ஆ ஓகே சரி.
நல்ல ஒரு ஆசனம் அனிதா.
மலாசனம்.
உதவி எடுத்து செய்யுமோ எல்லாரும், அதான் முக்கியம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி தர்ஜினி, உன் நேரத்துக்கும் பணிக்கும் ஓடி போய் ஓடி வாங்கோ.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆம், நன்றி, வணக்கம்.
நன்றி.
மீண்டும் வெள்ளிக்கிழமை இணைகிறேன் மணிகா, வெள்ளி காலையில் தான் இணைகிறது.
சரி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தொடர்வோம். மிக்க நன்றி.
தர்ஷினி சகோதரிக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி,
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சகோதரி.
நிறைவு குறைந்ததடி ஒரு யோகா எத்தனையாவது வாரம்? நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
நூற்றி தொண்ணூத்தி எட்டு.
வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.